இப்போ இந்த தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பல வழக்கில் கைது செய்யப்பட்டவர் தான். ஒரு முன்கோபி, ஒரு முரடான்னு சொல்லலாம். பல வீட்டில் நடிகைகளுடைய கணவரெல்லாம் வாட்ச்மேன் வேலை தான் செய்கிறான். இதை சொன்னால் உங்களுக்கு அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எடுத்துப்பீங்கன்னு தெரில. இல்லை சமையல் வேலை செய்கிறான். இதுதான் அங்கே முக்கியமானது. இப்போ இவனுக்கு பாருங்கள், இந்த தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே கிறுக்கன். இப்போ என்னாச்சு, இப்போ அவன் வந்து அவனு பெரிய பெரிய பேர் அழகிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இப்போ என்ன பிரச்சனை, அவனுக்கும் நல்லா தெரியும் தான். எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் இருக்கிறாங்க இங்கே. நயன்தாரா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரிஷா இவங்களாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய பிரபலமான நடிகை இல்லை. அந்த ஒரு கன்னடத்தில் மட்டுமே வந்து அறியப்பட்ட ஒரு நடிகை. இவனும் ஒரு கிறுக்கனாக இருந்திருக்கிறான். அவன் தான் ஒரு கிறுக்கன் கிடையாது, கமெண்ட் பண்ணவனும் கிறுக்கன் தான். ஆனால் இவன் கொலை வரைக்கும் இதுக்காக ஒரு கூலிப்படை வச்சு கொலை பண்ணுறான் பாருங்க. இதுவும் ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிறுக்குத்தனம் தான் இது. இவன் ஒரு மென்டல், அவன் ஒரு மென்டல்னா இவன் ஒரு மென்டல்.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில், அதாவது இன்றுன்னு கூட சொல்லலாம், கன்னட நடிகர் பிரபல நடிகர் தர்ஷன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆமாம்,
அதுக்கு பின்னணி என்னன்றது எல்லாருமே சொல்கிறாங்க. அவருடைய காதலிக்கு வந்து தேவையில்லாத மெசேஜ் பண்ணாரு, டார்ச்சர் பண்ணாரு அப்படின்றத அதுக்காக வந்து இது பண்ணான்றக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்கன்றாங்களே, என்னுடைய பின்னணி என்னவா இருக்கும்? அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமான ஒரு ஆளா?
இது நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேனே, இதெல்லாம் வந்து ஒரு ஈகோவில் பண்ணுறது தான். ஏன்னா தன்னுடைய காதலி வந்து ஒருத்தன் வந்து சமூக வலைதளத்தை வந்து ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான் அல்லது வந்து அவங்கள வந்து தப்பாக பேசுகிறான், தப்பாக எழுதுறான்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இந்த அளவுக்கு கொலை செய்கிற அளவுக்கு போகிறான்னு சொன்னால் ஒரு ஈகோ தான். தன்னுடைய காதலிக்கு முன்னாடி நான் பாரு எப்படி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறது தான். இவ்வளோ கோபம், ஆவேசம், இவ்வளோ குரோதம் தேவையில்லை. சமூக வலைதளத்தில் பயணிக்கிறவங்களுக்கும் இவ்வளோ வந்து இந்த மாதிரி ஒரு வன்மம் தேவையில்லைன்ற நான். இப்போது ஒரு கமெண்ட்டில் வந்து நான் பார்க்குறேன், இப்போ சமீபத்தில் கூட ஒரு கமெண்ட் பார்க்குறேன், அவ்வளோ போகிற போக்கில் அவ்வளோ ஆபாசமாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து இது கொலையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலை நம்ம வந்து ஆதரிக்க போகிறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் சமூக வலைதளத்தில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இது உண்மையிலே இது கமெண்ட் பண்ணணுமா, இது அவசியம்தானா இதுக்கு அப்படின்றத பார்க்கணும். நான் பல அந்த நடிகர்கள் சம்மந்தப்பட்டதோ அல்லது வந்து பிரபலங்கள் சம்மந்தப்பட்ட அந்த பார்க்கும்போது அந்த கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டை படிக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து கமெண்ட்டில் வந்து அவ்வளோ வன்மமாக வந்து ஆபாசமாக கமெண்ட் வைக்கிறாங்க. இதை எல்லாரும் ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்கல்ல முருகன். இது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய எண்ணப்படி தானே நடப்பாங்க. இப்போ வந்து இப்போ இந்த தர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பல வழக்கில் கைது செய்யப்பட்டவர் தான். ஒரு முன்கோபி, ஒரு முரடான்னு சொல்லலாம். என்ன அது தமிழ் சினிமாலும் சரி, எல்லா சினிமா வட்டாரங்களும் வந்து ஒரு சில நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கோபத்தை உடனடியாக வந்து ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறாங்க. இது போன்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம சின்ன சின்ன விஷயம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவன் மனதளவில் வந்து என்ன கேட்டிங்கன்னா அவன் காதலி கண்ணீர் வடிப்பா, இந்த மாதிரி எல்லாம் வந்து என்னை தொடர்ச்சியாக வந்து எழுதுகிறாங்க பேசுகிறாங்க அப்படின்ட்டு. இது வந்து என்னென்னா தொடர்ச்சியாக இதே வேலையாக சில பேர் இருக்கிறான். இப்போ இவங்களோட அட்டென்ஷன் வந்துடுச்சுன்னு சொன்னாலே தன்னுடைய கமெண்ட்டுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் வந்துச்சுனாலும் அவன் தொடர்ச்சியாக இது மாதிரி ஒரு வந்து ஆபாசமான ஒரு கமெண்ட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அது வேறு ஒரு நடிகரை சேர்த்து பண்ணுறது, சில பேர் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோட்டோஷாப் பண்ணுறது, இப்படிலாம் கூட பண்ணி சில பேர் வெளியிடுறாங்க. அது வந்து ரொம்பவும் வந்து கண்டிக்கத்தக்கது. ஆனால் அதுக்காக ஒரு கொலை வரைக்கும் ஒருத்தன் போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது அதுவும் கொடூரமாக வந்து ஒருத்தனை கொல்ற அளவுக்கு வந்து கொண்டு போகுதுன்னு சொன்னால் இங்கே சமூக வலைதளத்தில் பயணிக்கிறவங்களுக்கும் அல்லது சமூக வலைதளத்தில் பங்களிக்கிறவங்களுக்கும் சகிப்புத்தன்மையே இல்லை. கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை ஈஸியாக அப்படி கடந்து போவோன்ற அந்த இது இல்லை. அப்படி தான் நான் பார்க்குறேன். இது சமூக வலைதளன்றது என்ன, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பொழுதை கழிக்கிறதுக்காக, அப்படி அல்லதுன்னா அல்லது வந்து அதை பொறுப்பாக பயன்படுத்துறதுக்காக. இது ரெண்டுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஈகோவாக எடுத்துக்கிட்டு இதை ஒரு கொலை வரைக்கும் போகிறது அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியல.
இல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கொலை வெறி வந்து எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அந்த அளவுக்கு ஏன் வந்து ஒரு நபர் வந்து வெறித்தனமாக கொல்லணும்?
இது வந்து ஒரு காதலி மேலே அவர் வைத்திருந்த என்ன சொன்னால் ஒரு காதலாக கூட இருக்கலாம், அல்லது வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த காதலை கடந்து வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பொசசிவ் சொல்லுவாங்கல்ல, அதாவது என்ன, தனக்கு மட்டுமே வந்து ஒரு சொந்தமானவளை வந்து இவன் இன்னொரு நடிகரோட இணைச்சி போடுறான், இன்னொருத்தரோட வந்து கனெக்ட் பண்ணி வந்து ஃபோட்டோஷாப் பண்ணுறான் அல்லது வந்து கமெண்ட் பண்ணுறான்னு சொன்னால் அது வந்து உச்சத்தில் கொண்டு போகுது. சராசரி ஒரு மனுஷனுக்கு ஒரு சமநிலை தவறுனால தான் இப்படிலாம் பண்ண முடியும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள் வந்து மிகவும் சகிப்புத்தன்மை. இப்போ இந்த நடிகைகள்லாம் இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிறாங்கல்ல, இரண்டாம் தாரமாக கூட வந்து ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அது காரணம் என்ன? அவங்க எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ பெரும்பாலும் நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து திருமணம் ஆன நபரை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க ஒரு புதுசாக ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவன் வந்து லேட்டாக வந்தால் கூட ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்பான், சரிங்களா? குடிச்சிட்டு வந்தால் ஏன் குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்பான். இப்போ நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷூட்டிங் முடிச்சு தாமதமாக போனால் வந்து கேட்டால் என்ன லேட் ஆச்சுன்னு கேட்பான். குடிச்சிட்டு போனாலும் வந்து கேட்டால் என்ன குடிச்சிட்டு வந்தேன்னு கேட்பான். அவங்க சொல்ல முடியுமா நான் பார்ட்டியில் போனேன், பார்ட்டியில் வந்து கலந்துக்கிட்டேன், குடிச்சிட்டு சொல்ல முடியும்? அப்போது இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற கணவரை தேடுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தனை திருமணம் பண்ணினா அவனுக்கு இந்த பக்குவம்லாம் இருக்காது. ஏற்கனவே ஒருத்தர் திருமணம் பண்ணவரோ இல்லை டைவர்ஸ் பண்ணவரோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து இரண்டாம் தாரமாக வந்து அவங்க வந்து போகிறதுக்கு காரணமே வந்து அடிப்படை காரணம் இதுதான். அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருப்பான். அவனுக்கு எந்த அந்த பொசசிவ்லாம் இருக்காது, தனக்கு மட்டுமே சொந்தமானவன்ற அந்த இது இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிப்பான். பல வீட்டில் நடிகைகளுடைய கணவரெல்லாம் வாட்ச்மேன் வேலை தான் செய்கிறான். இதை சொன்னால் உங்களுக்கு அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எடுத்துப்பீங்கன்னு தெரில, இதுதான் உண்மை. பல நடிகைகளுடைய கணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் வாட்ச்மேன் வேலை தான் செய்கிறான், இல்லை சமையல் வேலை செய்கிறான், அல்ல அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மற்ற வேலைகள் செய்கிறான், இல்லைன்னா அவங்களுடைய கால் ஷீட்டை பார்த்து இப்படி ஒரு மேனேஜர் மாதிரி இருக்கிறான். தவிர பெரும்பாலான நடிகைகளுக்கு இதுதான் நிலைமை. ஏன் காரணம் என்னென்னா அந்த பொசசிவ், அந்த தன்னுரிமை, அதை தனக்கான மட்டுமே உரிமை அப்படின்றத நினைக்காம அட்ஜஸ்ட் பண்ணி சகிச்சுட்டு போயிடுவான். இதுதான் அங்கே முக்கியமானது. இப்போ இவனுக்கு பாருங்கள், இந்த தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே கிறுக்கன். இப்போ என்னாச்சு, இப்போ அவன் வந்து அவனும் பெரிய பெரிய பேர் அழகிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இப்போ என்ன பிரச்சனை, அவனுக்கும் நல்லா தெரியும் தான், நடிகைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவங்களா தான் இருப்பாங்கன்றது கூட அவன் புரிஞ்சுட்டு இருப்பான். ஏன்னா அவன் அதே தொழிலில் இருக்கிறான். இப்போது வெளியில் இருந்தானா பரவாயில்ல, அதே தொழில் இருக்குன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பவித்ரான்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் இருக்கிறாங்க இங்கே. நயன்தாரா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரிஷா இவங்களாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய பிரபலமான நடிகை இல்லை. அந்த ஒரு கன்னடத்தில் மட்டுமே வந்து அறியப்பட்ட ஒரு நடிகை. அந்த நடிகை வந்து ஒரு சமூக வலைதளத்தில் வந்து வரும்போது, பொது வாழ்க்கையில் வரும்போது இந்த மாதிரியான கமெண்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து 10 பேர் 10 விதமாக இருக்கிறது. எவனோ ஒருத்தன் அப்படி பண்ணுறான், அது சரின்னா நான் சொல்லவே இல்லை, தவறு. ஆனால் அதை எப்படி அணுகணும்? இங்கே சட்டத்துக்கு தானே எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ த்ரிஷா மேலே முருகன் ஒரு மன்சூர் அலிகான் வந்து ஒரு இது பண்ணுறார், ஒரு கமெண்ட் பண்ணுறார் ஒரு பொது மேடையில். உடனே அவன் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு வகையாக முடிச்சு வைக்கப்படுது. அவருக்கு இதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா வந்து பெனால்ட்டி வரைக்கும் வாங்குறாரு அவர். அடுத்து போட்ட வழக்கில் சொல்கிறேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இது நீங்கள் சட்டப்பூர்வமாக வந்து இதே தர்ஷனே கூட பார்த்தீங்கன்னா அந்த நபரை சம்மந்தப்பட்ட நபர் மீது ஒரு வந்து புகார் கொடுத்தா கூட நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. இதை வந்து கொலை வரைக்கும் போகிறாருன்னு சொன்னால் இவனும் ஒரு கிறுக்கனாக இருந்திருக்கிறான். அவன் தான் ஒரு கிறுக்கன் கிடையாது, கமெண்ட் பண்ணவனும் கிறுக்கன் தான். ஆனால் இவன் கொலை வரைக்கும் இதுக்காக ஒரு கூலிப்படை வச்சு கொலை பண்ணுறான் பாருங்க. இதுவும் ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிறுக்குத்தனம் தான் இது. இவன் ஒரு மென்டல், அவன் ஒரு மென்டல்னா இவன் ஒரு மென்டல். கடைசியில் போய் போய் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன், இது கடந்த எவ்வளவோ காலத்துக்கு இதுக்கு முன்னாடிலாம் வந்து எத்தனையோ நடிகர்கள் வந்து பல சிக்கலில் வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த காலத்தில் நீங்கள் வந்து கலைவாணரே வந்து கைது செய்யப்பட்டார். காரணம் என்ன கேட்டால் இதே காரணம் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். என்ன, ஒரு பத்திரிகையாளர் வந்து நல்ல ஆளவந்தார் கொலை வழக்குன்னு சொல்லுவாங்க. பத்திரிகையாளர் ஆளவந்தார் கொலை வழக்குன்னு சொன்னால் பத்திரிகையாளர் ஆளவந்தார்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையாளர் வந்து அவர் இது மாதிரியான ஒரு நடிகர்கள் பற்றி அவங்களுடைய அந்தரங்கங்களை பற்றி எழுதுகிறவர். அவர் வந்து கேட்டிங்கன்னா தியாகராஜ பாகவதரையும் கலைவாணரும் குறித்து வந்து ஒரு நடிகர்களோட தொடர்பு ஆபாசமாக சில வார்த்தைகளை வந்து எழுதுகிறார் அவர். இது உச்சத்துக்கு போனவங்க என்ன செய்ய கேட்டால் அவர் வந்து ஆளவந்தார் வந்து கொலை வழக்கு கொலை செய்கிறாங்க. அது தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து சிறைக்கு போகிறாங்க. அவங்களுடைய வந்து திரையுலக வாழ்க்கையே வந்து முடிஞ்சு போகுது, நஷ்டத்தில் தள்ளப்படுறாங்க, அழிஞ்சே போயிடுறாங்க ரெண்டு பேருமே. தியாகராஜ பாகவதர் சரி, அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் அவர். அதன் பிறகு வந்து கலைவாணரும் அப்படி தான் போயிடுறாங்க. அது அப்படியே அதோட இதை சேர்த்து கனெக்ட் பண்ண முடியும். அப்போ என்ன நடந்துச்சு, இதே தான். அப்போ வந்து வெறும் பிரிண்ட் மீடியா, இப்போ என்னென்னு கேட்டால் டிஜிட்டல்லையும் இதே தான் நடக்குது. அதனால் என்னை கேட்டால் ஒன்று கேட்டால் ரெண்டு தரப்புலையுமே நான் சொல்வேன். ஒன்று, ஒரு நடிகை ஒரு பொது வாழ்க்கைக்கு வராங்கன்னா இந்த மாதிரி ஆபாசம் பண்ணு கேட்டால் உங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லாத சூழ்நிலை நீங்கள் நேரடியாக புகார் கொடுக்கலாம், சட்டப்பூர்வமாக புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஒன்று. இல்லையா வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொலை வரைக்கும் போகாத அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து சகிச்சுட்டு போயிடணும், அட்ஜஸ்ட். அதான் கேட்டால் இதுதான் சாக்கடை, இது உலகம் அப்படின்னு போயிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சட்டப்பூர்வம் நடக்கும். இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து தன்னிச்சையாக சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு பணம் இருக்குது, நம்ம பெரிய பிரபலமான நடிகர், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொலை அது இதுன்னு போனால் சட்டத்துக்கு முன்னாடி இப்படி சிக்கிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கெரியரை வந்து ஸ்பாயில் பண்ணிவிட்டு கோர்ட்டு கேஸு நீ வந்து அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியது தான். இப்போ கிட்டத்தட்ட தர்ஷனுடைய வந்து இந்த சினிமா வாழ்க்கை ஒரு முடிவடைஞ்சிடும்.
இப்படி ஒரு நிலைமை நடக்க இங்க பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித் அவர்களுடைய மகள் வந்து வெளியில செல்லும் போது வந்து யாரோ போட்டோ எடுத்தாங்க. அதை பார்த்து அஜித் மகளும் அவரது தோழியும் பார்த்து பதறிட்டு ஓடியாந்துட்டாங்க. இதை வந்து நான் சட்டத்திட்டம், அதாவது சட்ட ரீதியாக நான் சந்திப்பேன், அவர்களை வந்து சட்ட ரீதியாக தண்டிக்கப்பட வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஷாலினி பேட்டி கொடுத்ததாகவும் வீடியோ வெளியிட்டதாகவும் இங்கே ஒரு புதுசாக ஒரு பூதாகரத்தை கிளப்பிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்ன கேட்டால் இது வந்து ஒரு பிரபலமானவர்கள்னால் இது தவிர்க்க முடியாது முருகன். இது சில பேர் இதை எப்படி இதை சொன்னால் இவங்க எடுத்துப்பாங்கன்னு தெரில. ஒரு பிரபலமானவர் வெளியில் போனாங்களா இன்றைக்கி உள்ள, அதுவும் இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டில் இன்றைக்கி வந்து கையில் எல்லார் கையிலையும் கேமரா இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது போட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு எடுக்கலாம், இல்லை தெரியாமல் எடுக்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலில் தங்குறாங்க, அவங்களுடைய அந்தரங்கங்களை வந்து படம் பிடிச்சா அது தவறு. ஆனால் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகிறாங்கன்னா பிரபலமானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஃபோட்டோ வந்து எடுப்பாங்க, அது தவிர்க்கவே முடியாதுன்றதான் நான். இப்போ இதுக்கு முன்னாடி கூட வந்து அஜித்குமார் கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து போகும்போது ஒரு ஃபோட்டோ, அதான் ஒரு தேர்தல் வாக்களிக்க போகும்போது ஒரு தம்பி ஃபோட்டோ எடுத்தாருன்னா அவருடைய கேமரா வந்து செல்ஃபோனை பிடுங்கிட்டார், பிடுங்கிட்டு மீண்டும் கொடுத்துட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து ஒரு வகையான என்ன சொல்கிறேன்னா வந்து இது எப்படின்னாக்கா ஒரு ரசிகர்களுக்குள்ள ஒரு அவமரியாதை கூட நம்ம இதை எடுத்துக்க முடியும். ஏன்னா அனுமதியோட ஃபோட்டோ எடுக்கிறதுன்றது வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் கையில் செல்ஃபோன் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிரபலமானவங்க வந்தாங்கன்னா அதை எடுக்க முயற்சி பண்ணுறது வந்து இயற்கையாக நடக்க போகுது ஒன்று. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு சிசிடிவி கேமரா மூலமாக நீங்கள் பதிவு செய்யப்படுறாங்கல்ல, எப்படி பார்த்தாலும் ஒரு இண்டிவிஜுவல் ஒருத்தர் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கலனாலும் ஒரு சிசிடிவி கேமராவில் பதிவாகுதுல்ல, நம்ம பொது இடத்துல போகிறது, வர்றது, நடக்கிறது, நிற்கிறது, சிரிக்கிறது, பேசுறது எல்லாமே. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு பெருசாக எடுத்தாங்க. ஒரு ஆபாசமான ஒரு ஃபோட்டோ அந்தரங்கத்தில் வந்து தங்கியிருக்கும் போது வந்து ஓட்டோ ரகசிய கேமரா இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா அதெல்லாம் குற்ற நடவடிக்கை. ஒரு பொது இடத்துல வந்து ஒரு பிரபலமானவங்க வராங்கன்னு சொன்னால் அவங்களோட அனுமதியோடு தான் ஃபோட்டோ எடுக்கணும். ஆனால் அதை தாண்டி வந்து நீங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. இங்கே ரசிகர்களில் வந்து பல தட்டுக்கள் இருக்குல்ல. ரசிகர்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்குது. அதை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து இது பண்ண முடியும், தடுக்க முடியும்? கையில் செல் இருக்குது. சிலருக்குன்னா ஒரு பிரபலமான செல்ஃபி கூட சில நேரம் எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சட்டப்படி பார்க்க முடியாது. சில நேரங்களில் ஒரு பெருமைக்குரிய விஷயமா நம்மளையும் ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாரு, அப்படி நம்ம எடுத்துன்னு போயிடணும். நம்ம வந்து ஒரு பிரபலமான நடிகரான்ற அந்த உடனே தலையில் அது ஏறிடக்கூடாது. நாம் வந்து நம்மளையும் வந்து ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, சேர்த்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னும் போது அது சந்தோஷம் மகிழ்ச்சியாக கலந்து போகணுன்ற நடிகர்கள். நீங்கள் அந்த ரங்கத்தை எடுத்தால் தவறு, உங்கள் ரூமில் மறைமுகமாக ஒரு சீக்ரெட் கேமரா வச்சு எடுத்தால் தப்பு. பொது இடத்துக்கு போகிறீங்க, நீங்கள் பிரபலமானன்ற அந்த அடிப்படையில் ஒருத்தர் வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கிறேன்னா அந்த ரசிகர்களுக்கு, சாதாரண ரசிகருக்கு சார் அவங்கெல்லாம் டிக்கெட் கொடுத்தா தான் சார் நீங்கள் இவங்க நடிகர்கள். அவங்கெல்லாம் வந்து பணம் செலவு பண்ணி போய் தேட்டரில் உட்காந்து பார்த்தா தான் நீங்கள் வந்து ரசிகர்கள். நீங்கள் இப்படி புறந்தள்ளிங்கன்னா அவங்க நாங்கள் உங்களோட படத்தையே நாங்கள் பார்க்குறதெல்லாம் புறந்தள்ளினா உங்கள் நிலைமை என்ன ஆகும்? ஸ்டார்ன்ற இடத்துல நீங்கள் இறங்கிடுவீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.